சினிமாலாம் என்னென்னா அதெல்லாம் நமக்கு அது எட்டாக்கனி, நம்மளாம் எப்படி சினிமாவில் போய் ஆக்ட் பண்ணுறது அப்படின்றது. அப்புறம் என் நண்பர் ஒருத்தர் நடித்ததுனால நானும் போனேன், நடித்தேன். எனக்கு வாய்ப்பு உடனே கிடச்சிருச்சு. மின்னலை ஆக்ட் பண்ணேன்.
Taste Daily. Taste the Daily.
அவன் கூத்துப்பட்டறைக்கு போனோன்னே எனக்கு சினிமாவோட நாடகத்து மேலே பயங்கர ஈடுபாடு இருந்தது. நான் சினிமாவே ட்ரை பண்ணல. இடையில இடையில படங்கள் வரும், ஏதாவது சின்ன கேரக்டர் வரும். நான் அதெல்லாம் வந்து பணத்துக்காக பண்ணேன், எனக்கு சர்வைவலுக்காக ஒன்று பண்ணோம். ஆனால் நான் ஹீரோ ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த படத்துக்கு ஹீரோயின் பெங்களூரில் போய் பார்க்க போகிறோம். நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன்.
நீங்க வண்டி ஓட்டிட்டு போனீங்களா?
நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போனேன். ஏன்னா எனக்கு வண்டினா அதுக்கு முன்னாடி டிரைவர் தானே, அது எனக்கு ஒரு இப்போயும் நான் பண்ணுறேன்.
இந்த மருதம் படத்துல வந்து நான் ட்ரைலர் பார்க்கும்போது உங்களோட லுக்கே வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருந்தது.
இந்த மாதிரி இல்லைல்ல.
இப்படி இல்லை, நீங்க இப்போ வந்து ரொம்ப மாடர்ன் கேர்ளா இருக்கீங்க. அதுல வந்து ஒரு வில்லேஜ் லுக்ல, அதுவும் ஒரு குட்டி பாப்பாக்கு அம்மாவா இருந்திருக்கீங்க.
வாய்ப்பே இல்லை அவங்க கூடலாம் நடிக்கிறதுக்கு. நம்ம நினச்சும் பார்க்கல, அவங்க கூட நடிக்க போகிறோம் நினச்சி கூட பார்க்கல. நமக்கு அப்படி பிடித்த ஒரு நடிகை அவங்க வந்து ஒரு படம் வருது. எனக்கெல்லாம் கொஞ்சம் கிட்ட நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. கல்யாணம் ஆனவங்க அப்போ கூட நடிக்கிற ஒரு சின்ன ஒரு இதுக்கு தயக்கம், அதெல்லாம் வந்து முதல் நாளே அவங்க உடச்சிட்டாங்க.
ஒரு தயக்கம்.
ஆக்சுவலாக அஜித் சாருடைய ஸ்கூல் படிக்கிறது நான் நல்ல ஒரு பெரிய ஃபேன். சந்திக்கணுங்கிறதெல்லாம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி முகவரி ஷூட்டில் வந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். வீரம் படம் வந்து நம்ம ஆக்டர் ஆகிட்டோம், வீரம் படம் இந்த மாதிரி வாய்ப்பு வருது. பொதுவாக ஒருத்தரை பிடித்த ஒருத்தரை கிட்டக்க போகும்போது சில விஷயங்கள் நமக்கு பிடிக்காமல் போயிடும். ஆனால் என் மைண்டில் எப்படி இருந்ததோ அது கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சு, அவ்வளோ பிடிச்சது. நான் அந்த மனுஷன் வந்து சோகமாக உட்காந்து நான் பார்த்ததில்ல. அவர் இருந்தாலும் அந்த இடம் வந்து கல கல கலகலன்னு ஜாலியாகவே இருக்கும். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின ஒருத்தர் இன்றைக்கி வந்து எல்லாரையும் அழுக வச்சுட்டு அவர் போய் படுத்துட்டார்.
ஹலோ ஏபிபி வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம கூட ரெண்டு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. அதுலயும் எஸ்பெஷலி நம்ம ஆல் டைம் ஃபேவரட் மைனா மூவியோட சுருளி சார் நம்ம கூட இங்க இருக்காங்க. Let's welcome phenomenal actor mister Vidharth and beautiful actress miss Rakshana. Hello, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 இயர்ஸ் இன்டூ சினிமா. இந்த ஜேர்னி திரும்பி பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க இருக்கிறதுக்கும் அன்னைக்கு ஒரு 20 வயசு 19 வயசு பையனா என்டர் ஆனதுக்கும் உங்களுக்கு வந்து எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு நடிக்க பிடிக்கும். அது வந்து முதல்ல ஸ்கூலில் ட்ராமா பண்ணோம், பிடிச்சது. அதுக்கப்புறம் வந்து சினிமா வரும்போது சினிமாலாம் என்னென்னா அதெல்லாம் நமக்கு அது எட்டாக்கனி, நம்மளாம் எப்படி சினிமாவில் போய் ஆக்ட் பண்ணுறது அப்படின்றது. அப்புறம் என் நண்பர் ஒருத்தர் நடித்ததுனால நானும் போய் போனேன், நடித்தேன். எனக்கு வாய்ப்பு உடனே கிடச்சிருச்சு. மின்னலை ஆக்ட் பண்ணேன். ஆக்ட் பண்ணோன்னா அப்போ தெரிஞ்சுது முறையாக கற்றுக்கணும்னு தோணுச்சு. அவன் கூத்துப்பட்டறைக்கு போனோன்னா எனக்கு சினிமாவோட நாடகத்து மேலே பயங்கர ஈடுபாடு இருந்தது. நான் சினிமாவே ட்ரை பண்ணல. இடையில இடையில படங்கள் வரும், ஏதாவது சின்ன கேரக்டர் வரும். நான் அதெல்லாம் வந்து பணத்துக்காக பண்ணேன், எனக்கு சர்வைவலுக்காக ஒன்று பண்ணோம். ஆனால் நான் ஹீரோ ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சினிமாலேயும் நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கணும், மந்த்லி ஒரு 10,000 ரூபா சம்பாதிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் இருந்தது.
அப்போ அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க வந்து டெபியூவா ஹீரோவா பண்ண போறீங்க அப்படின்னு வந்து பிரபு சாலமன் சார் வந்து உங்களை அப்ரோச் பண்ணப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு ஒன்றுமே இல்லைங்க, அடக்கமாக சொல்லணும் இல்லை, எனக்கு உண்மையிலேயே ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு படம் தொட்டுப்பார். அந்த படம் வந்து பக்கத்து வீட்டில் என் ஃப்ரெண்டு ஓரின் அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த டேரக்டர் வந்து எனக்கு தெரியும். அப்போ அவர் வந்து என்னை பார்த்து, என்ன எங்கே ரமேஷ் அப்படின்னா, இல்லை ஃப்ரெண்டு வீடு தான். அப்படி நீங்கள் அப்படின்னா, இங்கே தான் ஆஃபீஸ் போட்டிருக்கேன் பக்கத்து பில்டிங் அப்படின்னு. நைட் மீட் பண்ணலாமான்னு நைட் மீட் பண்ணோம். ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு, இதை படிச்சுட்டு சொல்லு அப்படின்னு. நான் படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு, நீ தான் ஹீரோவாக பண்ணுற, அப்படியா சரி பண்ணலாம், அவ்வளோதான். நான் ஏன்னா ஹீரோவாக கமிட் ஆகி, பொதுவாக ஹீரோவாக கமிட் ஆனால் என்ன ஆகும், நமக்குள்ளே ஒன்று அப்படின்னு இருக்குல்ல.
நம்ம ஹீரோ ஆயிட்டோம் அப்படின்னு இருக்கோம்ல.
ஆனால் ஏன்னு சொல்கிறேன்னா எனக்குள்ளே ஆகலைங்கிறது எனக்கு இப்போ யோசித்து பார்க்கும்போது தெரியுது. அந்த படத்துக்கு ஹீரோயின் பெங்களூரில் போய் பார்க்க போகிறோம். நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன்.
நீங்க வண்டி விட்டு போனீங்களா?
நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு போனேன். ஏன்னா எனக்கு வண்டினா அதுக்கு முன்னாடி டிரைவர் தானே, எனக்கு வண்டி ஓட்ட தெரியும் இல்லை. ஏன்னா நான் ஒரு ஹீரோவாக ஆனால் ஒன்று நம்ம ஹீரோவாக சைன் பண்ணிட்டோம்னா நமக்கு ஏதாவது ஒன்று ஆகிருந்ததுன்னு வச்சுங்க, ஏதாவது மைண்டுக்குள்ளே பெருசாக இருந்தால் நான் அந்த வேலையை செஞ்சுருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அது மொதல் படத்துக்கு இல்லை, மைனாவுக்கு அப்படி தான் போனோம். ஸ்டாக்லாம் எடுத்துக்கிட்டு நான் லொக்கேஷனுக்கு நானும் சுகுமார் கேமராமேன் டிரைவர் 3 பேர் தான் போகிறோம்.
எல்லாரும் பார்த்துருப்பாங்களே, என்ன ஹீரோ சார் நீங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு.
ஏன் ஹீரோன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு, அதுக்கப்புறம் தானே ஹீரோ, அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓ, இன்னும் அறிமுகம் இல்லையே அப்படின்னு.
அது எனக்கு ஒரு இப்போயும் நான் பண்ணுறேன்.
உங்களோட பேச்சே அப்படிதான் இருக்கு, ரொம்பவே வந்து பழகுனவங்க மாதிரி எல்லார்கிட்டயுமே பேசுறீங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் மூவி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்கும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு. அண்ட் மேம், உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி ஆக்சுவலி இது செகண்ட் இல்லையா, ஃபர்ஸ்ட் மூவி வந்து மார்கழி திங்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த மூவிக்கு கமிட் ஆனப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆக்சுவலி அந்த படம் கமிட் எதுவுமே ஆகலை.
ஓகே,
ஸோ நான் ஆடிஷன் மூலியமாக தான் போனேன். ஸோ அதுலேயும் வந்து ஆடிஷன் நம்ம 5 கேர்ள்ஸ் ஷார்ட் லிஸ்ட் பண்ணோம். ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அவங்க வேறு மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணாங்க. ஸோ எப்படின்னா வெங்கட் பிரபு சாரோட ட்விட்டர் பேஜில் நம்ம இந்த 5 கேர்ள்ஸோட வீடியோ போட போகிறேன். அதில் யாருக்கு அதிகமாக லைக் வருதோ அவங்க, அதில் நம்ம ஆக்டிங் வீடியோ, அந்த வீடியோ போஸ்ட் பண்ணி யாருக்கு அதிகமாக ஓட்டு வருதோ அவங்க தான் இந்த படத்தில் ஹீரோயின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே,
அப்படி தான் ஓட்டு வந்து இந்த படத்து.
நீங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டீங்களா?
ஆமாம்.
சூப்பர்.
ஸோ அதில் ஃபஸ்ட் மூணு ஆடிஷன் இருந்துச்சு, 3 ரவுண்ட்ஸ் ஆஃப் ஆடிஷன். கடைசி ரவுண்டு இந்த ட்விட்டர் போஸ்ட்டு. அப்படி இதுக்குள்ளே வந்தேன்.
ஓகே, அந்த movie director sir Manoj Bharathiraja sir இப்போ இல்லை, அவரோட இருந்த சில மெமரிஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கோங்க.
சார் ஆக்சுவலி ரொம்ப ஆசைப்பட்டு கடைசியாக டைரக்டர் ஆன ஒரு படம் தான் மார்கழி திங்கள். அண்ட் சாருக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷன் இருந்துச்சு, நிறைய ஸ்டோரிஸ் இருந்துச்சு, நிறைய பண்ணும்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. And as a director he's very very nice, ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நம்ம கூட ரொம்ப ஜாலியாக, நம்ம எல்லாரும் புது பசங்க அந்த படத்தில் எல்லாருமே. ஸோ நம்ம கூட அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு, it was very nice person.
இந்த ஃபிலிம், அதாவது மருதம் ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு விவசாயம் சம்பந்தமா சாமானியர்களோட வழியை பேசுகிற ஒரு படமா இருக்கு அப்படின்னு தோணுச்சு. உங்களோட எல்லா படத்துலையுமே ஒரு சோஷியல் மெசேஜ் டச் இருந்துட்டே இருக்கு. அது வந்து உங்களுக்கு தானா அமையுதா இல்லை நீங்க அமைச்சுக்கிறீங்களா?
சோசியல் இஷ்யூஸை எடுத்து பேசணும்னு நான் நினைக்கல, அந்த இயக்குனர்கள் நினைக்கிறாங்க. அப்போ அந்த இந்த கதைக்கு நான் கரெக்டாக இருப்பேன்னு அவங்க என்ன சூஸ் பண்ணுறாங்க. அது எனக்கு படித்து இதை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எனக்கும் படித்ததோ இல்லை கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பண்ணலாம் அப்படின்னு தான் மூவ் ஆகுது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நான் பொதுவாக சொல்லுவேன், ஒரு கதை வந்து அதுக்கான கதாபாத்திரத்தை யாருங்கிறத அதுவே தேர்ந்தெடுத்துக்கும்.
அதுவே
அப்படி தான் என்ன எல்லாம் மைனாலாம் அப்படி தான். ஏன்னா மைனா ஷூட் போகிற ஒரு 10 நாள் வரை நான் கிடையாது, வேறு யாரோ தான் திடீர்னு வந்தது அந்த கதைக்கு நம்ம தான் அப்படின்னு.
ஓ, அந்த மாதிரி ஏதாவது கேன்சல் ஆன மூவிஸ் நிறைய இருக்கு.
நிறையா இருக்குது. ஐயோ, கேன்சலான கிட்டத்தட்ட ஒரு 60-70% வந்து ஹிட்டு தான்.
உங்களுக்கு இந்த மருதம் படத்துல வந்து நான் ட்ரைலர் பார்க்கும்போது உங்களோட லுக்கே வந்து கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருந்தது.
இந்த மாதிரி இல்லைல்ல,
இப்படி இல்லை, நீங்க இப்போ வந்து ரொம்ப மாடர்ன் கேர்ளா இருக்கீங்க. அதுல வந்து ஒரு வில்லேஜ் லுக்ல, அதுவும் ஒரு குட்டி பாப்பாவுக்கு அம்மாவா இருந்திருக்கீங்க. அந்த ரோலை வந்து எல்லாருமே அவ்வளோ ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. அதுவும் ஒரு டெபியூ ஆக்ட்ரஸ் வந்து அந்த ரோலை எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நிறைய ஒரு பயம் இருக்கும்.
ஏன் எடுத்துக்க மாட்டாங்க?
நாளைக்கு வந்து நம்ம ஸ்டீரியோடிபிக்கலா இந்த மாதிரியான ரோல்ஸ் நமக்கு வந்துருமோ அப்படின்ற பயம் இருக்கும். பட் அது இப்போ மாறிட்டே வருது.
கரெக்ட்.
நீங்க அதை எப்படி அப்ரோச் பண்றீங்க ma'am?
நீங்க இப்போ சொன்னீங்கல்ல அது மாறிட்டே வருதுன்னு, அந்த மாற்றத்துல நானும் ஒரு பாகம், அவ்வளோதான்.
Hats off to you.
அவங்க ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த கேள்வியை எப்போதுமே அவங்க கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லுவாங்க.
இல்ல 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 இல்ல, எனக்கு எப்பவுமே இந்த
இல்லை, ஆனால் அவங்க வந்து நீங்கள் கேட்டீங்களே, இல்லை ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஆச்சரியம், இவங்க எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் இவங்களுக்குள்ளேயே பயங்கர சேஞ்சஸ் இருக்குது. என்னென்னு உங்கள் மைண்ட்லேயே, நான் ஏன் இதை பண்ணணும், வழக்கமாக எல்லோரும் பண்ணுற மாதிரி நான் பண்ணணுமா, நான் ஒன்று பண்ணணுமா அப்படிங்கிறது இருக்குல்ல. அது நல்ல ஒரு ஒரு விஷயம்.
அதுவும் இருக்கு. எப்பவுமே நமக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. சரி, நான் இந்த மாதிரி கேரக்டர் பண்ணிட்டேன், ஆனா சொசைட்டி டிசைட் பண்ணக்கூடாது நான் என்ன அடுத்தது பண்ணணும், நான் என்ன அடுத்தது பண்ணக்கூடாதுன்னு அவங்க டிசைட் பண்ணி அவங்க ஒரு இடத்துக்கு நம்ம வைக்கிறேன்ல, அந்த இடத்துல இருந்து நாம வரும்னு கண்டிப்பா நமக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். ஸோ எனக்கு அது இருக்கு. ஏன்னா அடுத்த படம் கண்டிப்பா நான் இந்த மாதிரி ஒரு படமே பண்ண போறது இல்லை. மீன்ஸ் கேரக்டர் வித்தியாசமா தான் இருக்கும். டெஃபினெட்லி அடுத்தது ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரியும் தட் ஓ அவங்களா இவங்களா என்ன ஃபுல் கன்ஃபியூஷன் ஆகிடும். எனக்கு அந்த மாதிரி வேர்சடைலான கேரக்டர்ஸ் பண்ணணும், அந்த வேர்சட்டாலிட்டி இருக்கணும். அதுதான் I believe it to be a actor. அது குட்டோ பேடோ மக்கள் தான் டிசைட் பண்றாங்க. கண்டிப்பா.
நிச்சயமா உங்ககிட்ட அந்த வெர்சடாலிட்டி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். Because எனக்கு அதுல பார்த்த லுக்குக்கும் இப்ப நேர்ல நீங்க பாக்குறதுக்கும் இருக்கிறதுலே அந்த மேஜர் டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
ஆமா
அப்போ கண்டிப்பா உங்களால கேரி பண்ணிக்க முடியும்ல அந்த ரோல்.
ஆமா ஆமா ஆமா. So that is what basically உங்களுக்குள்ள அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு. இப்போ நான் அடுத்த பண்ற ப்ராஜெக்டா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டரே இல்லை, அதுல வேற மாதிரி கதை, வேற மாதிரியான கேரக்டர். நிறைய பேர் அதை பார்த்துட்டு என்ன இன்னைக்கு வந்தாங்க, அதை பார்த்துட்டு என் கூட நடிச்சாங்க, என்னை ரெக்கக்னைஸே பண்ணல இந்த படம் போஸ்டர் பார்த்துட்டு.
நீங்க தான் அப்படின்னு தெரியல.
ஆமா. ஸோ அது வந்து எனக்கு ஆஸ் அன் ஆக்டரா I am very happy.
And sir, இப்போ வந்து நீங்க உங்க ஃபேமிலி பத்தி நிறைய பேசுனீங்க. அதை கேட்கும்போது எனக்கு வந்து இறுகப்பற்று மூவி வந்து ஞாபகம் வந்தது. லைக் உங்க மூவி தான் அது. அந்த படம் வந்து வெளியானப்பையும் சரி, அதுக்கு முன்னாடி ப்ரோமோஸ்லயும் அந்த லவ் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே வைரல் ஆச்சு சோஷியல் மீடியால இன்னைக்கு ஜென்ரேஷன்ல. What is love according to you sir?
என்னை பொறுத்தளவு என்னென்னா, காதல் வந்து வெறும் ஹியூமனுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணுமா?
கிடையாது.
இல்லை. ஏன்னா நான் இப்போ ஒரு காதலை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கும் என்னுடைய பப்பிக்கும் அது வந்து அமேசிங்.
பப்பி.
சின்ன வயசில் வந்து 4 மரம் வச்சோம், தென்னை மரம். நாங்கள் அண்ணன் தம்பி இங்கே வந்து ஆளுக்கு ஒரு மரம் வச்சோம். என் தங்கச்சி வந்து மாமரம் வச்சது, நாங்கள் தென்னை மரம் வச்சோம். அப்போ 4 மரத்தில் யார் வருது அப்படின்னு இருக்குல்ல, அப்போது அதுக்கு வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பித்தோம். வளருது, யார் வளருதுன்னு. அப்போ வளர்ந்து நம்ம தேங்காய் ஒன்று காய்க்குதுல்ல, அது கேட்கும்போது இந்த மரத்தோட இளநீ வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னோன்னா அது ஒரு பயங்கர சந்தோஷம். அப்புறம் அதிகமாக வந்தோன்னே நான் அதை போய் உண்மையிலே கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சினேன். காதல் வந்து எங்கேருந்து எதுக்கு இப்படி அப்படிலாம் வரையறையே கிடையாது. ஆனால் காதல் வந்து ரொம்ப உண்மையானது, ரொம்ப வலிமையானது.
பியூட்டிஃபுல். ஒன் வேர்ட்ல உங்களை பொறுத்த வரைக்கும் what is love ma'am according to you?
Love வந்து சார் சொன்ன மாதிரி தான், ஒரு பாக்ஸுக்குள்ளே வச்சு அதில் அது டிஃபைன் பண்ண முடியாது. ஆக்சுவலி லவ்னு சொல்கிறது வந்து இப்போ நியூ ஜென்ரேஷன் ஸ்லாங்கில் பேசணுன்னா நிறைய லவ் லாங்குவேஜஸ் எல்லாம் வந்திருக்கு. See, basically I think லவ்னா there should be respect, there should be understanding, there should be at the same time அந்த ட்ரஸ்ட் எல்லாமே இருக்கணும். பட் இது தாண்டி சார் இப்போ சொன்ன மாதிரி அந்த டாக் லவ் எல்லாமே இருக்குல்ல. எனக்கும் ரெண்டு பெட்ஸ் இருக்கு. ஸோ அவங்க எதுவுமே பேசாமலே நமக்குள்ள ஒரு லவ் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. So yes, love can be defined according to உங்களோட விருப்பம் மாதிரி.
Own perspective, perspectives.
S, கண்டிப்பா Love.
Okay. Have you ever been in a relationship?
Yes, of course.
Yeah. இப்பயுமா?
இல்லை இல்லை,
இல்ல இல்ல, பாஸ்ட். ஓகே. நீங்க இறுகப்பற்று மூவி பார்த்திருக்கீங்களா மேம்?
ஆமாம்
அதுல அந்த லவ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அதெல்லாம் நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியோ இல்ல நீங்க பண்ணியோ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் மேம், ஆமாம், கண்டிப்பாக. அதுதான் இப்போ நடக்குது. I think அது நல்ல விஷயம். அது மூவில வரும்போது இன்னும் there are so many society, close societies இருக்கும்.
தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அவங்கெல்லாம் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அங்கே மென்னோட மென்டாலிட்டி சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும், விமனோட மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கும். அந்த படத்தை மூலியமா அது கொஞ்சம் ஓப்பன் ஆயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. I think men are evolving. அவங்களோட மென்டாலிட்டி ரொம்ப சேஞ்ச் ஆகுது. முன்னாடி மென் வந்து டாமினேட் பண்ணுவாங்க, அவங்க தான் எல்லாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கு.
இப்போ அந்த ஈக்குவாலிட்டி வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லுங்க.
ப்ளஸ் மேஸ்குலினிட்டி ஃபெமினிட்டின்னு சொல்லி ஒரு பேலன்ஸ் வருது அதுக்குள்ள. ஸோ I think அது அந்த பேலன்ஸ் ரிஸ்டோர் ஆகிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தென் வந்து நீங்க இவ்வளவு நாள் ஒரு 20 இயர்ஸ்க்கு மேல உங்க ஜேர்னி இருக்கு. பட் உங்க டைம்ல ஆரம்பிச்ச சில ஹீரோஸா இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு பெரிய கமர்ஷியல் ஹிட் கொடுத்து போயிட்டாங்க. நமக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு எப்பயாவது இருந்திருக்கா சார்?
எனக்கு வந்ததே இல்லை. ஏன் அப்படின்னா, அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி நானே வந்து அந்த அந்த ஹீரோவாக நான் ஆசைப்படலன்னு நினைக்கிறேன். என் மைண்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு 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 மாஸ் எலிமெண்ட்டில் அப்படி இருக்கணும். நான் எப்போதும் சொல்கிறது, எனக்கு இந்த இடம் ரொம்ப போதுமான இடம், ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்புறம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா உங்கள் படங்கள் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி இடம் இருக்கும்போது தான் நல்ல படங்கள் நிறையா பண்ண முடியும்.
நான் உங்களோட இதெல்லாம் பார்த்தோன்னே இப்போ வந்து ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் நான் வந்து சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது உங்க படம்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தா வீரம்லலாம் நீங்க சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுவீங்க. காற்றின் மொழியா இருக்கட்டும், ஜோதிகா மேம்க்கு ஸ்பௌஸாக பண்ணியிருந்திருப்பீங்க.
ம் ம்
ஸோ அந்த இப்போ நீங்க சொல்லும் போது எனக்கு புரியுது அது எதனால அப்படின்றது.
ம்
அவங்க கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது சார்?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக அஜித் சாருடைய ஸ்கூல் படிக்கிறது நான் நல்ல ஒரு பெரிய ஃபேன்.
அஜித் சார், ஜோதிகா
ஆக்சுவலாக நான் விஜயகாந்த் சார், அஜித் சார் ரெண்டு பேரும் பயங்கரமாக பிடிக்கும். விஜயகாந்த் சார் ஃபஸ்ட்டு விஜயகாந்த் சாரோட மன்றத்துலேயே இருந்தேன். அப்புறம் அஜித் சார் மன்றத்துலேயும் நண்பர்களை வச்சு நான் அதுலேயும் இருந்தேன். இப்போ அஜித் சாரை வந்து சந்திக்கணுங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி முகவரி ஷூட்டில் வந்து வேடிக்கை பார்த்துருக்கேன். வந்து பார்த்தேன் ஒரு தடவை சென்னை வந்தபோது ஷூட்டு ஏவிஎம்மில் நடந்தது. அப்போது ஃபஸ்ட் டைம் அஜித் சார் சந்திச்சிருக்கேன். நான் தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன், பேசுனது கிடையாது. வீரம் படம் வந்து நம்ம ஆக்டர் ஆகிட்டோம். வீரம் படம் இந்த மாதிரி வாய்ப்பு வருது. எனக்கு உண்மையில் நம்ம அஜித் சாரை வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
பார்த்தா போதும் அப்படின்னு போனீங்க.
நம்ம என்ன தான் ஆக்டராக இருந்தாலும் நமக்கு வந்து மைண்டில் அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ஒன்று பார்த்தா போதும் அப்படின்னா, அப்போது இந்த மாதிரி 40 நாள் ஷூட் அப்படின்னா 40ல கடைசி 100 நாள் ஷூட்டிங் ஃபுல்லாக கூடவே இருந்தேன். பொதுவாக ஒருத்தரை பிடித்த ஒருத்தரை கிட்டக்க போகும்போது சில விஷயம் நமக்கு பிடிக்காமல் போயிடும். ஆனால் என் மைண்டில் எப்படி இருந்ததோ அது கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு, அவ்வளோ பிடிச்சது. அப்போ ஜோ மேடம் வந்து ஆக்சுவலி ஜோ மேடம் வந்து நான் குஷி வந்து உதயம் தேட்டரில் தான் அப்போ வந்து பார்த்த படம். நான் படம் பார்த்துட்டு படம் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் அந்த படத்தை பற்றியே பேசுனேன். ஏய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த படத்தை பற்றியே பேசியிருக்கேன்னா நான் அவ்வளோ பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருச்சு. ம்.
முதல்ல வந்து ஏய் செம்ம படம்னு சொல்ல வரல, நான் நல்லா இருக்கு அப்படின்னா.
நல்லா இருக்கு.
உனக்கு தெரியுமா அந்த சீனில் இது ஒன்று இப்படி ஒன்று அப்படி ஒன்று ஃபுல் படம் சொன்னேன். டேய் நீ ஓகேன்னு சொன்ன படம் இவ்வளோ பிடிச்சிருந்து, அப்போ அது எவ்வளோ மைண்டில் குஷியோ அவ்வளோ பிடிச்சிருந்தது. நம்ம ஆக்டராக ஹீரோவாக வரும்போதெல்லாம் அவங்க வந்து கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. அப்போது அவங்க வந்து ஆக்ட் பண்ணல, வாய்ப்பே இல்லை அவங்க கூடலாம் நடிக்கிறதுக்கு. நம்ம நினச்சும் பார்க்கல, அவங்க கூட நடிக்க போகிறோம் நினச்சி கூட பார்க்கல. நமக்கு அப்படி பிடித்த ஒரு நடிகை அவங்க வந்து ஒரு படம் வருது, அவங்க கூட பண்ணணும். படம் பார்த்தேன் எஸ் அப்படின்னா அவங்க அவ்வளோ அவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தாங்கன்னு காரணம்னா அவங்களோட டெடிக்கேஷன், அவ்வளோ பெரிய டெடிக்கேஷன். செம்ம ஆர்டிஸ்ட்டுன்னு தாண்டி நல்ல ஹியூமன் பீயிங். அவங்க அந்த ஒர்க்கு டெடிக்கேஷன், அவங்க அதுக்காக ப்ரிப்பேர் ஆகிற விஷயம், அவங்க அந்த இடத்துல பழகுன விதம் இருக்கு இல்லையா. எனக்கெல்லாம் கொஞ்சம் கிட்ட நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்க பெரிய இடத்தோட மருமகள், பெரிய ஸ்டாரு, கல்யாணம் ஆனவங்க. அப்போ கூட நடிக்கிற ஒரு சின்ன ஒரு இதுக்கு தயக்கம்.
ஒரு தயக்கம்.
அதெல்லாம் வந்து முதல் நாளே அவங்க உடச்சிட்டாங்க. ஐயோ எனக்கு அவங்க கூட நடித்தது வந்து உண்மையில மிகப்பெரிய சந்தோஷம்.
அதாவது ரீசெண்டாக ரோபோ சங்கர் சார் வந்து இறந்துட்டாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அவரோட மெமரிஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
இது எனக்கு ரோபோ அண்ணன் வந்து அவர் வந்து நாகேந்திரன் ஒருத்தர், அவரும் இல்லை இறந்துட்டார், காவல் படத்தோட இயக்குனர். அவர் வீட்டில் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அறிமுகம். அவர் கூட தான் எனக்கு பயங்கர அறிமுகம். அப்புறம் ஏன் நான் ஃப்ரெண்டு விமலுக்கு அவர் விமல் படங்கள்லாம் நடிச்சிட்டு இருப்பார், ரொம்ப க்ளோஸ். அதனால் ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். நாங்கள் நேராக சந்தித்த நாட்கள் ரொம்ப கம்மி. ஆனால் ஃபோனில் உரையாடின நாட்கள் எப்படி நான் விமலுக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை சூரிக்கு யாருக்கா அடித்தா ரோபோ இருப்பார். அப்படியே ஒரு ரவுண்டு ஒரு ஃபோன் வரும், என்ன அப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது, இப்படி ஜாலியாக போகும்.
நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு படம் கூட சேர்ந்து நடிச்சிருக்கிறதா?
ரெண்டு பேரும் சேர்ந்து சின்னதாக ஒரு படம்னு ஒரு படம் இப்போ நடித்தோம், ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் அவருடைய மறைவுங்கிறது ஏற்றுக்கு. ஏன்னா நான் அந்த மனுஷன் வந்து சோகமாக உட்காந்து நான் பார்த்ததில்ல. அவர் இருந்தாலும் அந்த இடம் வந்து கல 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 கலன்னு ஜாலியாகவே இருக்கும். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தின ஒருத்தர். இன்றைக்கி வந்து எல்லாரையும் அழுக வச்சுட்டு அவர் போய் படுத்துட்டார். அது நம்ம என்னதான் வருத்தம் பண்ணாலும் அவங்க மனைவிக்கும் மகளுக்கும் பேரனுக்கும், பேரனெல்லாம் எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு மனிதன். பார்ப்போம் என்னென்னா அந்த குடும்பத்தை அவர் கடவுளை அவர் இருந்த ஒரு குடும்பத்தை காப்பாற்றினார். இப்போ கடவுளாக இருந்தால் ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவார்.
இந்த மருதம் மூவிக்காக மித்த படத்தை கம்பேர் பண்றப்போ ஆர்டினரி இதே மாதிரி வர சப்ஜெக்ட்ல இந்த மூவில என்ன டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு நீங்க ஆடியன்ஸ்க்கு சொல்லிடுங்க சார்.
இல்லை, கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு ட்ரூ ஈவெண்ட் எடுத்தது, ஒரு முக்கியமான விஷயம். இது எல்லாரும் நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அதை ஈஸியாக நம்ம பேப்பர்லேயோ இதுலேயோ பார்த்து கடந்து போயிடும். நாளைக்கு நம்ம கூட அதில் மாட்டலாம். இது ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணும் இந்த படம். அது அவேர்னஸ்க்காக நீங்கள் படம் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு சினிமாட்டிக்காக ஒரு சினிமா மொழியில் சொல்லப்பட்டது தான். ஆனால் இப்படி ஒரு வாழ்வியலை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதனால் தியேட்டரில் வந்து அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகுது. தியேட்டரில் வந்து உங்க பார்த்துட்டு உங்கள் ஆதரவை கொடுங்க.
நிச்சயமா கண்டிப்பா எல்லாருமே மருதம் மூவியை வந்து தேட்டர்ல போய் பாருங்க. அண்ட் உங்களோட பிளெஸிங்ஸை இந்த மூவி டீமுக்கு கொடுங்க. And thank you sir, and thank you ma'am for your time and effort. Thank you so much.
Thank you.
Taste Daily. Taste the Daily.